Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, உன்னால் முடியும் கவிதா. ஒரு வீட்டோட எல்லா முடிவுமே மாமனார் மாமியார் தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குடும்பம். அதில் இருந்த மருமகள் ஒரு ட்ரெஸ் எடுக்கணும்னா கூட அவங்கள கேட்டு தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த தோழியோட அறிவுரையை கேட்டு அவ திருந்துறாளா இல்லையா அப்படிங்கிறது தான் கதை. கேட்போமா? உன்னால் முடியும் கவிதா. பிள்ளையார் கோவில் திருப்பத்தில் கவிதாவும் அவள் உயிர் தோழி பத்மாவும் நடந்தார்கள். என்ன கவிதா, நீ எங்களுடன் புடவை எடுக்க சரவணா ஸ்டோருக்கு வரணும். நாளை தமிழ் புத்தாண்டு. நாம் எல்லோரும் புது புடவை கட்டிக்கொண்டு ஆஃபீஸுக்கு தமிழ் புத்தாண்டுக்கு மறுநாள் வர வேண்டும். நீ என்ன சொல்ற? தங்களுடன் வரும் தோழிகளை சுட்டி காட்டி சரவணா ஸ்டோருக்கு அவர்களெல்லாம் என்னுடன் வர சம்மதித்து விட்டாங்க. நீ மட்டும் வரமாட்டேன்னு ஏன் பிகு பண்ணிக்கிற கவிதா என்றாள் பத்மா. நான் பிகு பண்ணல பத்மா. என் மாமியார் வீட்டிலே நான் உங்களோட சரவணா ஸ்டோருக்கு ட்ரெஸ் எடுக்க வந்தால் பிரச்சனை ஏற்படும் என்று தான் யோசித்தேன். என்னை எப்பொழுதும் போல உங்கள் வழிக்கு என்னை இழுக்காதீங்க என்றாள் ஆதங்கத்துடன் கவிதா. என்ன பெரிய பிரச்சனை வரப்போகுது? உன் மாமியார் கணக்கு கேட்பார். உன் ஹஸ்பண்ட் பெர்மிஷன் இல்லாமல் எதுவும் நீ செய்யக்கூடாது. அடுத்து உன் மாமா வேறு உன்னை கோபித்துக் கொள்வார். இதானே உன் பிரச்சனை என்று கவிதாவை பற்றி நன்கு தெரிந்து கொண்டே கேட்டாள் பத்மா. ஆமா பத்மா, எல்லாம் தெரிந்திருந்தும் ஏன் என்னை வற்புறுத்தி சரவணா ஸ்டோருக்கு ட்ரெஸ் எடுக்க உங்களோட அழைக்கிற? உன் மாமனார் மாமியார் உன் ஹஸ்பண்ட் எல்லோருக்கும் உன் ஆசைகளையும் உணர்வுகளையும் கட்டுப்படுத்தி நீ பயந்து அடிமை போல் இருப்பது உனக்கு அவமானமாக தெரியலையா கவிதா? உணர்ச்சிகள் இருந்தால்தான் அடிமையா எஜமானியான்னு கேட்க தோன்றும். எனக்கு அதுதான் இல்லையே பத்மா என்று அழுத்து சலித்து கொண்டாள். இந்த காலத்திலும் மாமியாருக்கு பயந்து வாழும் பெண்கள் இருக்காங்கன்னு உன்னை பார்த்து தான் தெரிஞ்சு கொண்டேன் கவிதா. எல்லாம் என் தலைவிதி. என்னோட தலைவிதியை நீயோ நானோ மாற்ற முடியுமா பத்மா? தன் இயலாமையை இப்படி கூறினாள் கவிதா. நீ அவங்களுக்கெல்லாம் அடங்கி போவதனால்தான் அவர்கள் உன்னை அடக்கி வச்சிருக்காங்க. நீ அடங்கி போவதால் உன் புருஷன் கோழைத்தனத்துக்கு நல்ல தீனி. தன் வசதிக்காக உன்னை அவர் தன் அப்பா அம்மா பேரை பயன்படுத்தி உன்னை அடக்கி போகும்படி கூறுகிறார். பத்மா ப்ளீஸ், என்னை கம்பல் பண்ணாத. நீ சொல்றபடியெல்லாம் நான் கேட்டால் மற்றவங்க என்ன தப்பா பேச ஆரம்பிச்சிடுவாங்க. அக்கம் பக்கம் உள்ளவங்க அடங்காத மருமகள் என்று பட்டம் வேறு என் மீது கட்டி விடுவாங்க. இப்படியெல்லாம் நான் பேச்சு கேட்க வேண்டுமா என்று கவிதா தன் இயலாமையை வெளிப்படுத்தினாள். பத்மா கவிதாவை அவள் வழிக்கு விடுவதாக இல்லை. அவளை தன் வழிக்கு எப்படியும் கொண்டு வந்து விட வேண்டும் என நினைத்து கொண்டு, கவிதா, நான் சொல்வதை கவனமா கேள். தன் அப்பா அம்மாவை கஞ்சிக்கு அலைய விட்டுட்டு தான் மட்டும் தனி குடித்தனம் நடத்தி சொகுசா இருக்காங்களே, அப்படிப்பட்ட பிள்ளைகளை நடுரோட்டில் வைத்து சுட்டுத்தள்ளணும். அதே சமயத்தில் தன் மகன் மருமகளுடைய இயல்பான உணர்வுகளை மதிப்பு கெடாமல் நந்தி போல் நிற்கும் பெற்றவங்களை தண்ணீர் இல்லாமலே காட்டில் கொண்டு போய் விட்டுவிடணும் என்று சற்று உரக்க உணர்ச்சியுடன் கூறினாள் பத்மா.
கவிதா பத்மா கூறுவதை கேட்டு அமைதியாக இருந்தாள். ஆனால் அதே சமயத்தில் அவள் மனதில் ஒரு போராட்டமே நடந்து கொண்டிருந்தது. தனது புகுந்த வீட்டை பற்றி இப்போது நினைக்கவும் ஆரம்பித்தாள். ஆம், கவிதா தன் கணவருக்கு நிகராக ஒரு தனியார் கம்பெனியில் டைப்பிஸ்டாக பணிபுரிந்து வந்தாள். ஆனால் அவள் வாங்கும் சம்பளத்தை ஒரு பைசா குறையாமல் கவரில் வைத்து மாதா மாதம் மாமியாரிடம் ஒப்படைக்க வேண்டும். ஒரு டீ குடிக்க வேண்டுமானால் கூட யோசித்துதான் அவள் செலவு செய்வாள் கவிதா. அவள் புகுந்த வீட்டில் அவள் இருக்கும் சூழ்நிலையை தெரியாதவர்கள் அவள் பணம் செலவழிக்காத சுத்த கருமி என்றும் பணத்தை இப்போதே தனக்கு சேமித்து வைக்கிறாள் என்றும் தான் நினைப்பார்கள். அவள் நிலைமையை நன்கு உணர்ந்தவள் அவளுடன் பணிபுரியும் உயிர் தோழி பத்மா மட்டும்தான். அவள் கவிதாவுக்கு அடிக்கடி அவள் கோழைத்தனத்தை சுட்டிக்காட்டி தன் வழிக்கு வரும்படி வற்புறுத்துவாள். அதே போல்தான் இப்போதும் தன் வழிக்கு கவிதாவை கொண்டு வர முயற்சி மேற்கொண்டாள். கவிதா, உன் மாமனார் மாமியார் கூறுவதெல்லாம் நீ கேட்க வேண்டாம் என்று நான் கூறவில்லை. உனக்காக அவர்கள் கூறும் நல்லவைகளை மட்டும் நீ எடுத்துக்கொள். அதே சமயம் அவர்கள் உன்னை சுற்றி ஒரு தேவையில்லாத எல்லைக்கோடு போட்டுவிட்டு அதற்குள் தான் நீ சுற்றி வர வேண்டும், வாழ வேண்டும் என்று உன்னை கண்டிக்கும் போது நீ ஏன் அந்த எல்லைக்கோட்டை தாண்டி வரக்கூடாது? எனக்கும் மாமனார் மாமியார் இல்லையா? நாங்கெல்லாம் அவங்களோட வாழவில்லையா? நீ ஏன் இப்படி மாமனார் மாமியாருக்கெல்லாம் பயந்து பயந்து சாகர என்றாள். பத்மா பெண்ணுரிமை, பெண் விடுதலை, சம உரிமை என்பதெல்லாம் மேடை ஏறி பேசினால் எழுதினால் கேட்பதற்கு படிப்பதற்கெல்லாம் நம்மை போன்ற பெண்களுக்கு நல்லாதான் இருக்கும். ஆனால் நடைமுறைக்கு இதெல்லாம் ஒத்து வராதுப்பா என்பது என் கருத்து என்றாள் கவிதா. கவிதா, நான் என்ன சொல்ல வரேன் என்பதை நீ இன்னும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். நான் இப்போது சொல்வதை கேட்டு நீ என் மீது கோபப்பட்டு விடாதே. ஒரு பேச்சுக்கு தான் சொல்றேன். இப்போது நீ யாருக்கும் தெரியாமல் ஒருத்தனோடு தகாத முறையில் பழகி பேசி உறவு வைத்திருக்கிறாய் என்று வைத்துக்கொள். அதை பார்த்து உன் மாமாவோ உன் மாமியாரோ உன்னை கண்டித்து உன்னை நல்வழிப்படுத்த நினைத்து உன்னை அவர்கள் கண்டித்து அடக்குறாங்கன்னு வைத்துக்கொள். அதற்கு தாராளமாக நீ அவர்களிடம் அவர்கள் சொல்வதை கேட்டு அடங்கி போகலாம், அடங்கி போக வேண்டும். அதை நான் மட்டுமல்ல, குடும்ப பெண் யாராக இருந்தாலும் அதை நன்கு வரவேற்பார்கள். அதில் உன்னோட குடும்ப கௌரவம் மட்டுமில்லாமல் நமது நாட்டு பண்பாடும் அடங்கியிருக்கு என்று அவளுக்கு புரியும்படி விளக்கினாள். பத்மா, நீ என்னை விடமாட்ட போல தெரிகிறது. இப்போ நீ என்னை என்னதான் செய்ய சொல்ற என்று கவிதா தன் பிடிவாதத்திலிருந்து கீழே கொஞ்சம் இறங்கி வந்தாள். அப்பா, வா வழிக்கு. இப்போதெல்லாம் பெரும்பாலான பெண்கள் சம உரிமை, பெண் விடுதலை என்று எதை நினைக்கிறாங்கன்னா, கட்டுப்பாடு இல்லாமல் எங்கு எப்படி வேண்டுமானாலும் யார் கூட வேண்டுமானாலும் சுதந்திரமாக சுற்றலாம். யார் நல்லதை தனக்கு எடுத்து சொன்னாலும் அதை காது கொடுத்து கேட்காமல் அவங்க என்ன சொல்வது, நாம என்ன கேட்டு அடங்கி நடக்க வேண்டும் என்று தவறான எண்ணத்தில் தான் இருக்கிறாங்க.
இந்த தவறான எண்ணத்தை மாற்றி நாம் அடங்கி நடக்க வேண்டியதற்கு மட்டும் அடங்கி நடக்க வேண்டும். அதே சமயத்தில் குதிரைக்கு கண்ணை மறைத்து விட்டால் ஒரே பாதையில் செல்வது போல் எல்லாவற்றிற்கும் அடங்கி போகக்கூடாது. அதாவது உன்னை போல் போதுமா? நாமும் நல்லதெது கெட்டதெது என்று சுயமாக சிந்தித்து செயல்பட வேண்டும் கவிதா என்று ஒரு குட்டி பிரசங்கமே செய்தாள் பத்மா. அப்பாடி கவிதா, இப்போதாவது ஒரு வழியாக நான் சொல்வதை சரியாக புரிந்து கொண்டாயே. நமக்குள்ள நியாயமான உரிமையை எப்போதும் நாம விட்டு கொடுக்க கூடாது. நீயும் உன் ஹஸ்பண்ட் போல் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறாய். நீ சம்பாதிக்கும் பணத்தில் உனக்கு செலவு செய்ய உரிமை உண்டு. அதை யாரும் தடுக்க முடியாது. துணிந்து உன் உரிமையை நிலைநாட்டு. உன் ஹஸ்பண்டும் நாளடைவில் உணர்ந்து உன் வழியில் வருவதோடு அவருடைய அப்பா அம்மாவிடம் உனக்காக உனது உரிமைக்காக வாதாடவும் முன்வருவார் என்றாள் பத்மா. கவிதா ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வந்தவளாக, சரி பத்மா, நானும் உங்களுடன் இன்னைக்கு புடவை எடுப்பதற்கு சரவணா ஸ்டோருக்கு ட்ரெஸ் எடுக்க வரேன். அதனாலே எங்கள் வீட்டில் ஏற்பட போகும் பின் விளைவுகளையும் எதிர்கொள்ள நான் தயாராகிவிட்டேன் என்று அவள் கூறும்போது பக்கத்தில் உள்ள பத்மாவும் அவளுடைய தோழிகள் அனைவரும் கைத்தட்டி ஆரவாரம் செய்தார்கள். கவிதா அவர்களுடன் சேர்ந்து சரவணா ஸ்டோருக்கு சென்றாள். அங்கு தனக்கு ஒரு புடவை எடுத்துக்கொண்டாள். அதேபோல் தனது மாமியாருக்கு ஒரு புடவை, மாமனாருக்கு வேஷ்டி சட்டை, கணவருக்கு பேண்ட் ஷர்ட், கிளாத் என்று எல்லாம் எடுத்துக்கொண்டாள். பில் ரூபாயில் 2000 தாண்டியது. கவிதா ட்ரெஸ் எடுப்பதை பார்த்து சற்றே குழம்பினாலும் அவளது துணிச்சலை கண்டு பத்மா மிகவும் மகிழ்ந்தாள். கவிதா கிருஷ்ணாவில் ஸ்வீட் வாங்கி கொண்டு தோழிகள் அனைவரிடமும் விடை பெற்று மயிலாப்பூர் செல்லும் நகர பேருந்தில் ஏறினாள். கவிதா வீட்டிற்குள் நுழைந்தவுடன் கவிதாவின் கணவன் ரமேஷ், வா கவிதா, என்ன இன்னைக்கு அமர்க்கலமாக பெரிய பார்சலுடன் வருகிறாய் என்று கேலியும் கிண்டலுமாக வரவேற்றான். நாளைக்கு தமிழ் புது வருட பிறப்பு இல்லையா, அதான் நம்ம எல்லோருக்கும் புது ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தேன் என்று வீட்டில் உள்ள அனைவருக்கும் கேட்கும்படியாக சற்று உரக்கவே கூறினாள் கவிதா. ஒவ்வொரு துணியாக கவிதா வெளியே தான் எடுத்து வந்த ட்ரெஸ் எல்லாத்தையும் மேஜை மீது வைக்கும்போது அதை பார்த்து கொண்டிருந்த அவளுடைய மாமியார் பொறுத்து கொள்ள முடியாமல், இவ்வளவுக்கும் பணம் ஏதடா என்று கேள் முகத்தை கடுக்கடுப்பாக வைத்துக்கொண்டு தன் மகன் மூலம் கேட்க ஆரம்பித்து விட்டாள். எங்க கம்பெனியில புது வருஷம் முன்னிட்டு போனஸ் கொடுத்தாங்க, அதிலிருந்து தான் இந்த ட்ரெஸ் எல்லாம் வாங்கி வந்தேன் என்று தன் கணவருக்கும் மாமியாருக்கும் கேட்கும்படி பொதுவாக சப்தமாக கூறினாள். யாரை கேட்டு இவ்வளவும் செய்தாய், ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வந்தாய் என்று மாமியார் நேரடியாகவே கவிதாவின் மீது சீர ஆரம்பித்தார். யாரை கேட்கணும் அத்த, இது நம்ம பணம், அடுத்தவங்க பணம்னு தான் கேட்கணும் என்று உரக்கவே அவள் மாமியாரை பார்த்து பதிலடி கொடுத்தாள். கவிதா, நீ யாருக்கிட்ட பேசுறன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா என்று ரமேஷ் வீடே அதிரும்படி கத்தினான். நான் எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறேன், சும்மா இருங்க, கத்தாதீங்க, இது நம்ம வீட்டு பணம் என்றுதான் கூறினேன்.
என் பணம் என்று நான் கூறவில்லை. எனவே நான் சம்பாதித்த பணம் என்றாலும் நம்ம எல்லோருக்கும் அந்த பணத்தை செலவு செய்ய உரிமை உண்டு. அதாவது நான் உட்பட என்பதை சற்று அழுத்தமாக கூறிவிட்டு, உங்களுக்கு புரியுதா என்று மாமியார் மாமனாரையும் ஓர கண்ணால பார்த்து கொண்டே தன் கணவன் ரமேஷுக்கு பதிலளித்தாள். என்னடா ரமேஷ், இதெல்லாம் புது பழக்கம்? மாமியாரின் பயம் கலந்த கேள்வி. அத்தை, அவரை ஏன் கேட்குறீங்க? நானாக தானே ட்ரெஸ் எல்லாம் வாங்கி வந்திருக்கேன். நான் சம்பாதித்த பணம் என்றாலும் என் பணம் என்று தனிப்பட்ட முறையில் உரிமை கொண்டாடவில்லை. அதேபோல் எனக்கு மட்டும் புடவை வாங்கி வரல, உங்களுக்கும் மாமாவுக்கும் சேர்த்து தான் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். இதுல என்ன தப்பு இருக்கு அத்தை என்று இப்போது கவிதா அமைதியாக பதிலளித்தாள். ரமேஷ் வீட்டில் எது செலவழிக்க வேண்டுமானாலும் எல்லோரும் கலந்து பேசி அதற்கு எல்லோருடைய சம்மதம் தெரிவித்த பிறகுதான் அந்த செலவை செலவழிக்க வேணும் தெரியுமா உன் பொண்டாட்டிக்கு என்று கோபத்துடன் கத்தினாள் கவிதாவின் மாமியார். அத்தை, நான் வாங்கி வந்த சம்பள பணத்துல போன மாதம் உங்க மகளுக்கு ஒரு மோதிரம் செய்து கொடுத்தீங்களே, அதை பத்தி நீங்க யாரிடம் கலந்து பேசினீங்க? என்னிடம் கூட கேட்டிருக்க வேண்டாம். ஒரு வார்த்தை உங்க பிள்ளையிடமாவது கேட்டிருப்பீங்களா? நீங்க இப்போ கூறுங்க, நான் உழைத்து சம்பாதித்த பணத்தை செலவழிக்க உங்களுக்கு உரிமை உண்டு, எனக்கு உரிமை இல்லையா? இது எந்த விதத்தில் நியாயமோ தெரியல என்று கவிதா கேள்வியுடன் நிறுத்தினாள். என்ன திமிரா அவ பேசுறா பாத்தீங்களா என்று தன் கணவனிடம் அழ ஆரம்பித்தாள் கவிதாவின் மாமியார். கவிதா கேட்டதுல என்ன தவறு இருக்கு? அவள் கேட்டதெல்லாம் செய்தது எல்லாம் சரிதான். நம்ம மகளுக்கு மோதிரம் செய்யும் போது நீ யாரை கலந்து கேட்டுக்கொண்டு செய்தாய்? எனக்கு கூட தெரியாது. இப்போ கவிதா சொன்ன பிறகுதான் மோதிரம் பற்றி எனக்கே தெரியுது என்று கவிதாவின் மாமியாரை மாமா கடிந்து பேசினார். நீங்களும் மருமகள் பக்கம் சேர்ந்துட்டீங்களா என்று புலம்ப ஆரம்பித்தாள். அவள் சம்பள பணத்தை செலவு செய்வதற்கு நமக்கு எவ்வளவு உரிமையுண்டோ அதே போல் அவளுக்கும் அவள் சம்பள பணத்தை செலவழிக்க உரிமை இல்லையா? அவளுக்கும் உரிமை உண்டு. அவள் எனக்கு தெரிந்து இதுவரைக்கும் தனக்குன்னு எதுவும் செலவு செய்ததை நான் பார்த்ததே இல்லை. இப்போ என்ன தேவையில்லாததையா அவ வாங்கிட்டு வந்திருக்காள்? வீணா அவளை போய் கோபப்பட்டு பேசுறியே என்று கூறி தன் மனைவியை சமாதானப்படுத்த முயற்சி செய்தார் கவிதாவின் மாமா. கவிதாவின் மாமனார் யாருடைய சொல்லுக்கும் எதற்கும் சமாதானம் அடையாமல் தன் உரிமையெல்லாம் பறிபோய் விட்டதாக தவறாக நினைத்து கொண்டு பையில் தன்னுடைய துணிமணிகளை திணித்து கொண்டு நான் என் மகள் வீட்டுக்கு போக போறேன் என்று கோபத்துடன் வெளியேற முற்பட்டாள். அத்தை, நீங்க போக வேண்டாம் என்று மேலும் ஏதோ கூற முற்பட்ட கவிதாவை, கவிதா, உன் அத்தைய போக விடு. அவளுக்கு இந்த குடும்பம் உரிமை முழுவதையும் நீ பறித்து விட்டதாக தவறாக எண்ணிக்கொண்டு அவசரகதியில் நினைத்து விட்டாள். அந்த எண்ணம் மாறியவுடன் அவளே நம்மை தேடி வருவாள். அதுவரை அவளை அவள் போக்கிலே விட்டு விடுவதுதான் சரி என்று கூறி கவிதாவை அவர் மாமனார் சமாதானப்படுத்தினார். மாமாவின் மாற்றத்தை கண்ட கவிதா சரவணா ஸ்டோரில் வைத்து அப்போது பத்மாவிடம் தான் பயத்துடன் கேட்டதற்கு அவள் பதில் கூறியதுதான் தவிர்க்க முடியாமல் இப்போது கவிதாவுக்கு நினைவுக்கு வந்தது.
பத்மா, என் மாமியார் மாமாவின் குணத்தை என்னால் மாற்ற முடியுமா என்று பயம் கலந்த சந்தேகத்துடன் பத்மாவிடம் கேட்டதற்கு, உன்னால் முடியும் கவிதா, நீ என் பேச்சில் உள்ள நியாயத்தை உணர்ந்து நீ எங்களுடன் துணிந்து சரவணா ஸ்டோருக்கு ஜவுளி எடுக்க வந்தாயோ அப்போதே நான் உன்னை பற்றி என்ன நினைத்தேன் தெரியுமா கவிதா? நீ உன் உரிமையை புகுந்த வீட்டில் நிலைநாட்டுவாய், எனக்கு உன் மீது நம்பிக்கை இருக்கு, துணிந்து நில், தோல்வி கிடையாது என்று பத்மா கூறியதை இப்போது கவிதா நினைத்து பார்த்து மகிழ்ந்தாள். தன் மாமியாரும் தன்னை புரிந்து கொண்டு மகள் வீட்டிலிருந்து விரைவில் வீடு திரும்புவார் என்பதையும், தன் மாமா தன்னிடம் உள்ள நியாயத்தை உணர்ந்து தான் செய்தது தவறில்லை என்று மாமியாரிடம் சுட்டி காட்டியதையும் கவிதா இப்போது நினைத்து மகிழ்ந்தாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், மாமனார் மாமியார் பேச்சை கேட்கக்கூடாது அப்படின்லாம் இல்லை. ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் அவங்க பர்மிஷன் வேணும், இல்லை அவங்க தான் அதை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது தான் தப்பு. அதுவும் சுயமாக சம்பாதிக்கிற ஒரு பொண்ணு தன்னோட காசில் ஏதாச்சும் ஒன்று வாங்கிக்கணும்னு நினைக்கிறது தப்பா? இல்லையே. ஆனால் இந்த மாமியார் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் ஓவர் தான். ஆனால் இந்த மாமனார் சூப்பர் இல்லை. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.